Friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பத்து கடையில் பார்த்தீங்கன்னா புதுசாக கடை எடுத்து வந்திருக்கேன். நம்ம வந்து எல்லாருமே நல்லவங்க தான், அடுத்தவங்களும் கெட்டவங்க இல்லை. எல்லாருமே நம்மளுக்கு உதவி செய்வாங்க. இந்த அரச மரம் மாமரம் சொல்கிறேன், வாங்க கடைக்கு உள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு மாமரமும் அரச மரம் வாழ்ந்துட்டு இருந்து ஒன்றா தேனுங்கள் கூடு கட்ட எந்த மரம் சரியாக இருக்குன்னு பார்க்கும்போது அரச மரம் நல்லா பெருசாக கட்டெல்லாம் நல்லா காஞ்ச பண்ணாமல் இருந்ததுனால அந்த அரச மரத்தை போய், அரச மரம் அரச மாதம் எங்களுக்கு கூடு கட்ட ஏன்டா தெரியா அப்படின்னு இருக்கும்போது, சீ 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 சீ, எனக்கு கூடு கட்டையே இடமா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், வேறு இடத்த தேடு அப்படின்னு சொன்னோடனே மாமரம் சொல்லும், என்னோட கிளையில பழமும் இருக்கும் பூவும் இருக்கும் எல்லாமே இருக்குது, அதனால் வந்து நீ வந்து கட்டிக்கலாம் சாப்பிட்டுக்கோ, என் கிளையில பூ கூடு கட்டிக்கோ அப்படின்னு சொன்ன உடனே ஓகேன்னு கட்டிக்கோ. ஒரு நாள் வந்து வேட்டைக்காரங்க வருவாங்க. வேட்டைக்காரங்களாம் மரம் வெட்டுறவங்க. இப்போ வந்து மாமரத்தை முதல்ல பார்க்குவாங்க. அவரை வெட்ட வரும்போது தேனீகள் வந்து கொத்திடும். அதுக்கப்புறம் இந்த மரத்தை நான் வெட்ட மாட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு நீனே வெட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரச மரத்தை வெட்ட போவாங்க. ஆ ஆ ஊ ஆ ஊன்னு கத்தும். அதனால வந்து சொல்லும் மாமரம், எனக்கு உதவி செஞ்சுட்டு போகிறோம், இப்போ அரச மரத்துக்கு உதவி தேவை அப்படின்னு சொன்ன உடனே உதவி செய்யும். அதுக்கு போய் தேனி நல்லா குத்திடுமா, அதனால வந்து வலி தாங்க ஓடிடும். அதுக்கப்புறம் வந்து சொல்லும் தேனி, அரச மரம் சொல்லும், தேனி தேனி நன்றி அப்படின்னு சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டு தேனியும் அங்கே இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? யாருமே நல்லவங்க கெட்டவங்களும் இல்லை, எல்லாருமே நல்லவங்க தான். அவங்கள நீங்கள் வெறுக்கவும் கூடாது, அவங்கள நம்ம நண்பர்களாக ஏற்றுக்கணும். இதுலேருந்து நீங்களும் இனிமேல் ஆரம்பிங்க, நானும் இனிமேல் ஆரம்பிக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.